அவர் எல்லா உண்மையும் சொன்னவர். அவர்கிட்ட எல்லா நல்ல வைத்தியர்களுக்கு மத்தியில இப்படி நாசமா போன வைத்தியர்களும் இருக்கிறாங்க. நாங்க பிழை சொல்லக்கூடிய வந்து இந்த விஷயோட குழந்தைகள் சிகிச்சை பிரிவில் இருக்கிற இந்த டாக்டர் போட்டு கழிச்சிட்டு போனார். அவர் கண் கலங்கி அழுதார். உயிர்களை கொலை செய்யற மருத்துவர்களுக்கு மத்தியில அந்த உயிர்களை காப்பாற்ற துடிச்ச ஒரு டாக்டரையும் நான் இங்க கண்டேன். நாங்க இப்ப இந்த Vavuniya ஹாஸ்பிட்டல் நிக்கிறோம். இந்த விஷயோட குழந்தைகள் உங்களுக்கு தெரியும், காலம் 5 மணில இருந்து கிட்டத்தட்ட 4 நாளா இவருக்கு நித்திரையும் இல்லை, ஒன்றும் இல்லை சகோதரனுக்கு. இன்றைக்கு 5 மணிக்கு தான் இவங்களுக்கு தொடர்புகள் நாங்க வந்து இப்ப வரைக்கும் ஏண்ட வரைக்கும் ஏண்ட வகையான முயற்சி எடுத்தோம். நாங்க பிழை சொல்லக்கூடிய வந்து இந்த விஷயோட குழந்தைகள் சிகிச்சை பிரிவில் இருக்கிற இந்த டாக்டர் போட்டு கழிச்சிட்டு போனார். அவர் கண் கலங்கி அழுதார். அவரோட பேரை கூட நாங்க கேட்கல, ஏன்னா அவரோட பேரை கூட கேட்கல. ஒரு உயிர்களை கொலை செய்யற மருத்துவர்களுக்கு மத்தியில அந்த உயிர்களை காப்பாற்ற துடிச்ச ஒரு டாக்டர் நான் இங்க கண்டேன். அதனால எனக்கு மன கஷ்டமா இருக்கு. அவரோட பேரை நான் கேட்கல. அவர் சொன்னவர் இன்றைக்கு அதாவது தங்கள்கிட்ட வந்து தான் இங்க வந்ததுக்கு பிறகு இப்படி பறி கொடுத்ததை விட அவர் சொன்ன விஷயம், உயிர் போன, அதாவது ஹார்ட் பீட் எல்லாம் நின்ற பிறகுதான் அந்த பிள்ளைய வந்து இவர்கிட்ட பாரம் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது இறந்து போன ஒரு குழந்தைய பாரம் கொடுத்திருக்காங்க காப்பாத்த சொல்லி. அவர் எல்லா உண்மையும் சொன்னவர். அவர்கிட்ட எல்லா உண்மையும் கேட்ட நாங்க அவரை நான் பார்த்திருந்தோமையா, எனக்கு இவர கண்ணுக்கு முன்னால் அழுதவர், என்ன அந்த டாக்டர் அழுதுட்டு போனவர். அப்படியான நல்ல வைத்தியர்களுக்கு மத்தியில இப்படி நாசமா போன வைத்தியர்களும் இருக்கிறாங்க. இந்த 7ஆம் ஓட்டு, இந்த 7ஆம் ஓட்டுல இருந்து சரியான நேரத்துக்கு இந்த தங்கச்சிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா இன்னைக்கு அந்த தங்கச்சியோட ஸ்டேட்மெண்ட் அவ்வளவு இதுக்கு முதல் வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் சரியா செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த பிள்ளையை காப்பாத்திருக்கலாம். ஒரு மருத்துவ கொலை மன்னார்ல இடம்பெற்ற மாதிரி இன்றைக்கு Vavuniya ல இடம்பெற்றிருக்கக்கூடிய மருத்துவ கொலை இது. எனக்கு ஏதாவது சொல்லுங்க, சொல்லு தம்பி. சாரி, இது எனக்கு இன்னைக்கு இந்த பிள்ளை வந்து கொல்லப்பட்டதுக்கான சகல காரணங்களும் இதற்கு முதல் வீடியோல அந்த தங்கச்சி ஹாஸ்பிட்டல்ல இருந்து தந்தவர். இன்னைக்கு இப்ப டைம் 12 1 மணி கடந்துட்டு அந்த பிள்ளைய கொண்டுட்டாங்க. அந்த கொலை செய்யப்பட்டதுக்கான காரணம் இதற்கு முதல் வீடியோவில இருக்குது. இந்த Vavuniya வைத்தியசாலை 7ஆம் போர்ட் இந்த பிள்ளைய கொண்டுட்டாங்க. இதான் உண்மை.
17ஆம் தேதி டேட், டெலிவரி டேட். அப்போ 2 நாளைக்கு முன்னுக்கே அட்மிட் ஆக சொன்னாங்க. நான் 17ஆம் தேதி வந்துட்டேன். 17ஆம் தேதி அந்த பிள்ளையும் எழுதிட்டு அட்மிட் ஆக சொல்லியிருக்கோம். நாங்கள் நேரத்துக்கு வந்துட்டோம். அந்த பிறகு செக்கப் எல்லாம் நடந்தது. அப்பயும் நல்லா தான் இருந்தேன். அப்போ 18ஆம் தேதி என்ன செஞ்சாங்கன்னா, விடிய 3 மணிக்கு டேப்லெட், சாரி 9 மணிக்கு டேப்லெட் வச்ச பிறகு 2 ஹவர்ஸுக்கு சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாது, ஃபாஸ்டிங் இருக்க விட்டது. பிறகு 11 மணிக்கு அந்த முடிய பெல்ட் போட்டது. பெல்ட் போட்டு அதுக்கு பிறகுதான் சாப்பாடு தண்ணி எல்லாம் சாப்பிட விட்டது. பிறகு கொஞ்சம் லைட் லைட்டாக நாரி குத்த வலிக்கிட்டு இரவு 8:30க்கெல்லாம் நாரி கடுமையாக குத்த வலிக்கிட்டது. அப்போ நான் கூப்பிட்டதுல மிஸ் எனக்கு நாரி குத்துன்னு சொல்ல, அதுல இருந்து என்ன சுறால் ஓடி போய் அந்த வலிக்கு டேப்லெட் தந்தவா. அதை போட ஓகேவா இருந்தது. அதை போட உடனே வலி குறைஞ்சுது. அதுவும் கணேசத்துக்கு பிறகு எனக்கு கிடைச்சது. பிறகு 12:30க்கு அந்த டேப்லெட் போட கொஞ்சம் தூக்கம் போயிட்டு 12:30க்கு கிளம்புனா தண்ணி பனிக்குடம் உடைஞ்சு தண்ணி அவ்வளோ கூடுதலாக போனது. கூப்பிட்டு சொல்ல வாஷ்ரூம் போயிட்டு வர சொன்னாங்க. வாஷ்ரூம் போயிட்டு வந்தா போயிட்டு வந்தும் திருப்பையும் சரியான மாதிரி தண்ணி போய்கொண்டே இருக்கு. அப்ப பேடை வச்சுட்டு இருங்கொண்ட வச்சுட்டு வாங்கண்டவும். அப்புறம் என்ன செஞ்சேன், போய் பேடை வச்சுட்டு வந்தேன். வந்தா பேடுக்கு மேலால போகுது. திருப்ப என்ன செஞ்சேன், டபுளா வச்சுட்டு வர சொல்ல டபுளா வச்சுட்டு வர பிறகு பட்டி போட்டுட்டு, பட்டி போட்டுட்டு அதோட கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு தண்ணி போனது குறைஞ்ச மாதிரியே இருந்தது. பிறகு 4:30க்கு திருப்பி எழுப்பி விட்டு எல்லாரையும் குளிச்சுட்டு வர சொன்னாங்க பட்டி போடுறது. சரின்ட்டு அப்பயும் தண்ணி போய் கொண்டு தான் இருந்தது லைட்டா. எல்லாரையும் குளிச்சுட்டு வந்து பேடும் வச்சு கொண்டு தான் வந்தேன். அப்புறம் தண்ணி வந்து குறைஞ்சிட்டு நல்லா கொஞ்சமாக தான் வந்தது. தண்ணி குறைஞ்சதோட அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா பிளட் வர வலிக்கிட்டு லைட்டா சளி மாதிரி. அதை நான் சொன்னேன். சொன்னதுக்கு பிறகு திருப்ப என்ன செஞ்சேன்டா, திருப்பியும் பட்டி போட்டது. பட்டி போட்டுட்டு தான் மணி 6 மணிக்கு செக்கப் பார்க்க வர நேரம் பார்த்து கொண்டு வந்துட்டு திருப்பி பட்டி போடுறதுக்கு என்ன லேபர் ரூமுக்கு அனுப்பினது. அங்க அனுப்பி பார்க்குற நேரம் தான் பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு we test பார்த்தவே பார்க்கத்தான் என்னோட இருந்த ஒரு ஆளுக்கு சரியான சரி, எனக்கு மட்டும்தான் அதுல பிரச்சனையா இருந்தது. வாசல் திறக்கலன்ட்டு. பிறகு அங்க வந்து டாக்டர் பார்த்துட்டு தான் எல்லாருக்கும் பார்த்துட்டு எனக்கு சொன்னார், வாசல் திறக்கவே இல்லை, இரவு தண்ணி போனா நீங்கள் இரவு என்ன செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கலாம் தானே என்று சிங்களத்துல அழகா நேரம் மாதிரி இருந்தா கழிக்கலாம் பேசி போட்டு போனவர். அப்புறம் அதுக்கு பிறகு என்ன லேபர் ரூம்ல வச்சிருந்தா பிரச்சனைன்ட்டு டாக்டர் பேர்லாம் எனக்கு தெரியாது.
இதுக்கு அடிக்கடி விடிய விசிட் பண்ண வாரவர். அப்ப அவர் வந்து பேசிட்டு போனதுக்கு பிறகு லேபர் ரூம்ல இருந்து வெளியே திருப்பி எடுத்துட்டேன். எடுத்துட்டு தான் திருப்பி ஒரு பட்டியெல்லாம் போட்டு பார்த்துட்டு நானும் திருப்பி பேரெல்லாம் மாத்திட்டு வந்த பிறகு 9 மணிக்கு திருப்ப எனக்கு குளிசை வச்சுட்டு நான் திருப்ப அடுத்த குத்து வர்றதுக்காக பார்த்துட்டு அடுத்த குத்து வர்றதுக்காக
நீ கதை அவங்க போனாங்க. அதுக்கப்புறம் என்ன கொஞ்ச நேரத்துக்கு சும்மா ஷோர்ட்டா சொல்லு.
அப்ப அதுக்கு பிறகு எனக்கு திருப்ப திரும்ப வலி வந்தது. அப்புறம் 6 மணி வரைக்கும் சாப்பாடு தண்ணி இல்லை. காரணம் சொன்னாங்க, ஒரு சில வேலை ஆப்ரேட் பண்றதா இருந்தா, சீசர் பண்றதா இருந்தா சாப்பாடு தண்ணி குடிக்க கூடாதான்னு நான் குடிக்கவே இல்லை. 6:30க்கு பிறகு தண்ணி கூட குடிக்காம தான் இருந்தேன். அதுக்கு பிறகு 9 மணிக்கு வச்சுட்டு அப்புறம் எனக்கு திருப்பியும் வலி வந்தது. அதுக்கு பிறகு அந்த வலியை தாங்கிக்கவே இல்லை. அது முதல் நாள் கொடுத்த வலிக்கு மருந்து கொடுத்தவங்க குளிசை கொடுத்தது. அந்த குளிசை கொடுத்து எனக்கு கேட்கவே இல்லை. அவ்வளோ வலி தாங்க இல்லாம இருந்தது. பிறகு பார்த்துட்டு பட்டியை மட்டும் அடிக்கடி பட்டி போட்டு கொண்டே இருந்தாங்க. திருப்பி மதியம் அப்படித்தான் சாப்பிட கிடைக்கல. அப்புறம் 1 மணி போல பட்டி போட்டு வெளியே அனுப்புனதும் நான் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் இருந்தேன். இருக்க இருக்க இல்லை. பெட்ல சரியா 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு குத்த வலிக்கிறோம். நான் சொல்லி கொண்டே தான் இருந்தேன், 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா குத்துது, குத்தவே இல்லைன்னு. ஒரு 5 மணிக்கு என்ன செஞ்சாங்கன்னா, ஏழாம் வார்டுல உள்ள லேபர் ரூம் கூட்டிட்டு போயிடல. அங்க பிரச்சனை இல்லை. அங்க இன்னொரு அம்மாவையும் சேர்த்து கூட்டி கொண்டு அங்கதான் 5ஆம் வார்டு கூட்டிட்டு போனோம். இல்லை, எனக்கு அங்க கொண்டு போகவே எனக்கு சரியான மாதிரி இல்லாம போயிட்டு அங்க வச்சு எல்லாம் கத்தினேன். எனக்கு தெரியலாம இருக்கு, பிள்ளைய சரி படுக்கணும், கொண்டு போய் சீசம் பண்ணுங்க, பெரிய டாக்டர்கிட்ட கதைங்க மிஸ் டியூட்டில இருந்தாங்க சொல்லி சொல்லி கத்துனேன். அவங்க யாருமே கேட்கல. அந்த நேரம் எத்தனை மணி என்று கூட எனக்கு தெரியல. சுயநினைவு இல்லாம இருந்த மாதிரி இருந்தது. அதுக்குள்ள விசிட் பண்ண வந்து ஒரு டாக்டர் பார்த்துட்டு சீசருக்கு அனுப்புவார். அவ்வளவு வேகமாக கொண்டு போய் சீசர் பண்ணி எடுத்து கொண்டாந்து 2:30க்கு இங்கே விட்டுச்சுனா. அங்க இருந்து டாக்டர் சொன்னிச்சுன்னா, பிள்ளைய வெளியே எடுக்க நிலைமை துடிப்பு இல்லாம போயிட்டு. நான் வெளியே பெரிய டாக்டர் ஏற்றிட்டு போனதோட நான் சொன்ன சீசர் பண்ணி எடுக்க சொல்லி அப்ப எடுத்திருந்தா கூட இன்னைக்கு பிள்ளை ஆரோக்கியமா இருந்திருக்கும். இப்படி யாருக்கும் நடக்கக்கூடாது. ஒரு நாள் இவங்க சொல்ற மாதிரி 24 மணி நேரம் ஒரு நாள் பார்க்கலாம், ஆனா 2 நாள் இப்படி பார்த்துருக்க கூடாது. வேணாம்.
இன்னொன்னு சொல்லு, இன்ன வரைக்கும் அவன் பிள்ளைய பார்த்தேல.
இன்ன வரைக்கும் என்னால அந்த பிள்ளைய பார்க்கவே இல்லை. நீங்க வேணும்னா கிளினிக் காப்பியில் எடுத்து பாருங்க.
நடந்த மாதிரி நீ யாருக்கும் இந்த ஏழாம் பாட்டுலயோ அஞ்சாம் பாட்டுலயோ
எனக்கு பிள்ளைங்க எந்த வருத்தம் இல்லாம ஆரோக்கியமா தான் வந்து சேர்ந்தான். சரியான டேட்டுக்கு தான் குத்தம் வந்தது.
அவ்வளவு பிள்ளைய பத்தி எல்லாம்.
என்ன கேர்லெஸ்ஸா விட்டுட்டாங்க. இனிமே இந்த மாதிரி யாருக்கும் நடக்கவும் கூடாது.